போர் நிறுத்தம் கோரி ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்தை தோற்கடித்த அமெரிக்கா. தீராத காசா துயரம். ஐக்கிய நாடுகள் மன்றத்தின் பாதுகாப்பு கவுன்சிலில் காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்தக் கோரி ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது. ரஷ்யா கொண்டு வந்த தீர்மானத்தில் கூறியிருப்பதாவது: உடனடியாக இஸ்ரேல் தனது தாக்குதலை நிறுத்த வேண்டும், ஹமாஸ் தனது தாக்குதல்களை நிறுத்த வேண்டும், இருதரப்பும் போர் நிறுத்தம் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், உடனடியாக காசாவுக்கு மனிதநேய உதவிகளை தடையில்லாமல் இஸ்ரேல் அனுமதிக்க வேண்டும், ஹமாஸ் தனது பிடியில் உள்ள பொதுமக்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட சரத்துகள் இடம்பெற்றிருந்தன. இந்த தீர்மானத்தை அமெரிக்கா தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தது. முன்னதாக அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தை ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகள் இணைந்து தங்களது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி தோற்கடித்தன. அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானத்தில் மனிதநேய உதவிகளை தொடர வேண்டும், ஹமாஸ் தனது பிடியில் உள்ள கைதிகளை விடுவிக்க வேண்டும், இஸ்ரேல் சர்வதேச சட்டங்களுக்கு உட்பட்டு தன்னை தற்காத்துக் கொள்ள முழு உரிமை பெற்றுள்ளது உள்ளிட்ட வரிகள் இடம்பெற்றிருந்தன. போர் நிறுத்தம் குறித்தும் இஸ்ரேலின் தாக்குதலை கண்டித்தும் எந்த வரியும் இல்லை. இந்த தீர்மானம் முழுக்க முழுக்க இஸ்ரேலை மட்டுமே ஆதரிப்பதாக உள்ளது என தெரிவித்து ரஷ்யாவும் சீனாவும் தீர்மானத்தை தோற்கடித்தன. அமெரிக்காவுக்கு எதிராக ஐநா மன்றத்தில் ரஷ்யாவும் சீனாவும் கைகோர்த்திருப்பது பாலஸ்தீன் பிரச்சனையில் முக்கிய திருப்பு முனையாக பார்க்கப்படுகிறது. எனினும் பாலஸ்தீனில் ஒவ்வொரு மணி நேரமும் கொத்து கொத்தாக கொல்லப்படும் குழந்தைகள், பெண்களின் மரணத்தை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் இந்த கூட்டத்தாலும் தடுக்க முடியவில்லை. இது ஐநா மன்றத்தின் மீதான அவநம்பிக்கையை மேலும் அதிகமாக்கியுள்ளது. இதற்கு காரணம் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் வினோதமான விதியாகும். America, China, Russia, Britain, France ஆகிய 5 நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக உள்ளன. இந்த நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு நினைத்தால் கூட தனது வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்தி ஏற்கனவே நிறைவேறிய ஒரு தீர்மானத்தை ரத்து செய்ய முடியும். இதனால் இஸ்ரேலுக்கு எதிராக தீர்மானம் வந்தால் அதனை அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் தோற்கடித்துவிடும். பாலஸ்தீன தரப்புக்கு தற்போது ரஷ்யா, சீனா ஆகியவை தார்மீக ஆதரவு அளித்து வருகின்றன. நிறைவேறுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.